குட்டி எழுத்தாளர் புத்தக அறிமுகம் தொடர்கிறது.
அனைவருக்கும் இனிய வணக்கம். புத்தக அறிமுகம், புத்தக விமர்சனம், பெனி எனும் சிறுவன். எனது குட்டி ரசிகர்களே, பெற்றோர்களே மற்றும் ஆசிரியர்களே, எனது புத்தக அறிமுகத்தை ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறீர்களா? எல்லோரும் நலமா? நீங்கள் நலம் என்றால் நானும் நலமே. இது எனது ஆறாவது புத்தக அறிமுகம் என்பதை உங்களுக்கு நினைவுகூர விரும்புகிறேன். இன்று வரை எனக்கு யாருமே ஒரு கடிதமும் எழுதியதில்லை. எனது புத்தக அறிமுகம் பிடித்தால் அதைப் பற்றி ஒரு கடிதம் எழுதி அனுப்பினால் எனக்கு மிகவும் ஆறுதல் அளிக்கும். சரி சரி பெனி எனும் சிறுவன் என்ற ஆல்பேனிய நாவலைப் பற்றி நான் உங்களுக்குச் சொல்லவா? நீங்கள் பெரும்பாலும் நகரத்து சிறுவர் சிறுமியர் என்று நினைக்கிறேன். அப்படியென்றால் உங்களுக்கு இந்த நாவல் வாசிக்க மிகுந்த உற்சாகமாக இருக்கும். சரி, பெனி கதை பற்றி கொஞ்சம் சொல்கிறேன். பெனி நகரத்துச் சிறுவன். அவன் அம்மா மருந்தாளுநர். அவன் அப்பா தொழிற்சாலை ஒன்றின் அலுவலகத்தில் பணிபுரிகிறார். பெனி முதல் வகுப்பு முடித்து நம்மைப் போல் கோடை விடுமுறையில் உள்ளான். அவன் அம்மா நண்பர்களுடன் விளையாடக்கூடாது, வீட்டிலேயே இருக்க வேண்டும், கதை புத்தகங்களையும் சிறுவர் இதழ்களையும் தினமும் வாசிக்க வேண்டும், தினமும் ஓவியம் வரைய வேண்டும் என்று சொல்வார்கள். ஆனால் என் பெற்றோர் பெனி பெற்றோருக்கு மாறாக இருப்பார்கள். விளையாடப்போ, கதை புத்தகம் படிக்காதே என்று சொல்வார்கள். எனக்கு பெனி மாதிரி அப்பா அம்மா கிடைத்தால் நான் கொடுத்து வைத்தவன். சரி, இப்படி நகரத்தில் இருந்த பெனி மலை கிராமத்தில் தனது மாமா வீட்டிற்குச் சென்று எப்படி வாழ்ந்தான் என்பதை புத்தகம் வாசித்து தெரிந்து கொள்ளுங்கள். நான் கிராமத்துச் சிறுவன். ஆனால் பெனி கதையில் வரும் கிராமம் மாதிரி என் கிராமம் இல்லை. எனக்கு மலையில் பயணம் செய்ய ஆசை, காட்டில் பயணம் செய்ய ஆசை. ஆனால் இந்த கனவு நினைவாகுமா? பெனி மாதிரி என்னால் பயணம் செய்ய இயலவில்லை. எங்கள் கிராமத்திற்கு குதிரைகள் எல்லாம் வந்திருக்கிறது. குதிரை மேல் இளவரசன் மாதிரி பயணம் செய்ய ஆசை. ஆனால் முடியவில்லை என் சின்ன நண்பர்களே.
நீங்கள் சென்னை மெரினா கடற்கரையில் குதிரை பயணம் செய்திருக்கிறீர்களா? என் பெற்றோர் ஒரு விஷயத்தை சொன்னார்கள். குதிரை நம் தொப்புளை கடித்துவிடுமாம். அப்படியா? பெனி நாவலிலும் இந்த வார்த்தைகளை படித்தேன். பெனி புத்தகம் என்னை கவர்ந்தது, உற்சாகப்படுத்தியது, துக்கப்படுத்தியது.
இதில் நான் வெறும் கதையை மட்டும் படிக்கவில்லை. பெனியுடன் இருப்பது போல் கற்பனை செய்து படித்தேன். பெனியுடன் பயணம் செய்தேன். படித்துக்கொண்டே எல்லாவற்றையும் தொலைக்காட்சியில் பார்ப்பது போல் கற்பனையில் கொண்டு வந்தேன். பெனி கதையை படித்து முடித்த பிறகு பெனி என்னை விட்டு பிரிந்தது போல் இருந்தது. என் குட்டி இளவரசர்களே, குட்டி தேவதைகளே, பெனி உண்மையில் என்னை விட்டு வெகு தூரம் சென்று விட்டது போல் தோன்றியது. கதையை முடித்த பிறகு எனக்கு துக்கத்தையும் வேதனையையும் கொடுத்தது. இரவில் காட்டுப் பயணம் செய்திருக்கிறீர்களா? பெனி தன் நண்பர்களுடன் இரவில் காட்டுப் பயணம் செய்திருக்கிறான். அவர்கள் நெருப்பு மூட்டி வட்டமாக அமர்ந்து பாட்டு பாடி மகிழ்ந்தார்கள். காட்டு விலங்குகளுக்கு பொறி கண்ணி வைத்துவிட்டு உறங்குவார்கள். நான் நினைக்கிறேன், உண்மையில் குட்டி பசங்களுக்கு இந்த கதை புத்தகம் மிகவும் பிடிக்கும். வீட்டு விலங்குகளை பாசமாக வளர்ப்பான் பெனி. பள்ளி விடுமுறை முடிந்துவிட்டது. ம் விலங்குகளை விட்டு தன் வீட்டுக்குச் செல்ல பெனிக்கு மனமில்லை. எனக்கு பிரியமான இந்த கதை புத்தகம் உங்களுக்கும் பிடித்த ஒன்றாக இருக்கும் என்பதில் எனக்குச் சந்தேகமில்லை. நன்றி. வணக்கம்.
குட்டி எழுத்தாளர் புத்தக அறிமுகம் தொடரும்.